ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்து இப்போ தான் வந்து இறஞ்சி வந்திருக்கேன். ஒரு பார்க்கு வந்துக்கிறேன். வாக்கிங் வரும்போது பார்க் வந்திருக்கிறேன். அந்த பார்க்கில் இருக்கிற அந்த பூ சோலைங்கெல்லாம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். மஞ்சள் கலர் பூ, ஷோகேஸ் செடிகள், வண்ண வண்ண பூக்கள், அதிரடியான பூக்கள். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பார்க் போடுறோம் பாருங்கள். வெள்ளை சிறும் பூ அழகாக இருக்குது. மஞ்சள் கலர் பூ. ஹேய், இது ஒரு தினுசு பூ. ஹேய் ஹட், பூச்செடிங்க பாருங்க, அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கணுமே. இன்றைக்கி ஒரு பார்க் மட்டும் போடுறேன். அசோகா செடி, விதவிதமான பூக்கள், கண்ணை கவரும் பூக்கள்.
வாடாமல்லி பூ. முன்னெல்லாம் இந்த பூ தான் அழகு. வாடாமல்லி பூவில் கலந்து கட்டுவாங்க. சாமிக்கு உகந்த பூ.